Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட தலைமுடிக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய ஒரு டானிக் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டானிக் வந்து நம்ம முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வேர் விட்டு வளர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் நரை முடியை கூட போக்கக்கூடியது. உங்கள் முடியை நல்லா பள பள பளன்னு ஷைனிங்காக மின்ன வைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஹேருக்குன்னு ப்ரிப்பேர் பண்ண ஒரு டானிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த டானிக்கை ஹேர் எப்போ குடிக்க ஆரம்பிக்குதோ அப்போ இருந்து உங்கள் முடி கண்டிப்பாக வளர ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டானிக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஹேர் பேக் தயாரிக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிற மூன்று பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் நம்ம ஊர் மார்க்கெட்டில் ரொம்பவே சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற விட்டமின் சி வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராக இருந்து அதில் அரிப்பு பொடுகு எதுவும் ஏற்படாமல் நம்மளோட ஹேரை பாதுகாக்கும். அடுத்து இது கூட எடுத்திருக்கிற இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இலை. கருவேப்பிலை இலைங்கிறது நம்ம கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பயாச்சும் கருவேப்பிலை அதிகமாக வாங்கிட்டீங்க, உங்ககிட்ட எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னா அதை குப்பையில் போடாமல் அதை நம்ம வீட்டில் சும்மா ஒரு அட்டையில் ஒரு ஓரமாக காய வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு போனோம் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டிலையோ அல்லது ஒரு அட்டையிலையோ கருவேப்பிலையை சும்மா நம்ம உதிரி போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா ட்ரையாக இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி காஞ்ச கருவேப்பிலையை நம்மளோட ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து இது கூட நான் ஆட் பண்ணுற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை. காய்ந்த கொய்யா இலையை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மூன்று பொருளை வச்சு நம்ம ஒரு ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் பேக் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு இந்த கரோட்டினாய்டுங்கிற சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இந்த கருவேப்பிலை இலை மூலமாகவும் இந்த கொய்யா இலை மூலமாகவும் நம்மளோட ஹேருக்கு சத்துக்கள் கிடைக்கிறப்ப நம்மளோட தலைமுடியிலோட வேர்க்கார்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அது முடி கொட்டுதல் பிரச்சனையை ஏற்படுத்தாது. முடி உதிர்தலை தடுத்து இளநரை பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது இதில் இந்த கொய்யா இலைகளை ஃபஸ்ட்டு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் நம்ம வச்சிருக்கிற இந்த கொய்யா இலைகள், உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலனா ஜஸ்ட்டு நீங்கள் பொடியாகவே நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் கொய்யா இலைகளை போட்டிருக்கேன். அடுத்து கருவேப்பிலையை நம்ம காய வச்சுருந்தோம்ல, அந்த கருவேப்பிலை இலைகளையும் போடுறேன்.
அடுத்து இது கூட நம்ம வச்சிருக்கிற நெல்லிக்காய் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காயையும் கட் பண்ணி போட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக இதை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இந்த நெல்லிக்காயையும் நான் கட் பண்ணி இதில் போட போகிறேன். போட்டுட்டு இதை அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவு இது நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம அப்படியே தடவுனோம்னா நம்ம தலை முடி இடுக்குலலாம் போய் அப்படி சிக்க ஏற்படுத்திடும். அதனால் இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணியை வச்சு ஒரு அரை அரைச்சிட்டு அடுத்து இதை நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இது இப்போ நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறேன். இதை நீங்கள் நல்லா புழிஞ்சு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா புழிஞ்சு விட்டாதான் இந்த கருவேப்பிலை, கொய்யா இலை, நெல்லிக்காயில் இருக்கிற சாறு அப்படியே இதில் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொய்யா இலை, நெல்லிக்காய் இதில் உள்ள சத்துக்கள் நிறைந்த ஒரு ஜூஸ் இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளோட கை விரல்களால் இந்த ஜூஸை தொட்டு தொட்டு என்ன செய்யணும்னா, நம்மளோட தலை முடி வேர்க்கால் பகுதியில் கீழிருந்து மேல் நோக்கி ஒரு சின்ன சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை எடுத்து நம்ம தலை முழுக்க தடவணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உச்சந்தலையிலிருந்து முடியினுடைய வேர்க்கால் பகுதியிலிருந்து முடி நுனிமுடி வரையும் நல்லா குளிர் அந்த தண்ணியை அப்ளை பண்ணிட்டு, அடுத்து நம்மளோட கை விரல்களால் கீழே இருந்து மேல் நோக்கி நல்ல ஒரு மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம மசாஜ் பண்ண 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 அந்த இடத்துல இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் அதிகரித்தாலே அந்த இடத்துல இருக்கிற இறந்த செல்கள் எல்லாமே நீங்கி புது புது செல்கள் உருவாகி முடியை ஸ்ட்ராங்காக வலுவாக நிற்க வைக்கும். இப்போ நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு ட்ரிங்கை அந்த முடியினோட வேர்க்கால்களுக்கு நல்ல ஒரு உரமாக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உரத்தை நம்ம மசாஜ் மூலமாக அப்ளை பண்ண பண்ண அது நம்ம மண்டை முடி வேர்க்கால் பகுதியில் நல்லா இறங்கி நம்ம முடியை வலுவாக ஸ்ட்ராங்காக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் இளநரையை கூட போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதை நீங்கள் தலைக்கு குடிக்கிற ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வர்றப்ப உங்களோட முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக கரு கரு கருன்னு சூப்பராகவே மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரெமடியை ட்ரை பண்ணி உங்களோட முடியையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலு வலு வலுன்னு ஷைனிங்காக பள பளன்னு மின்ற மாதிரி மாற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.